ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த பனையில் ஏழு களையும் சீவுது. இந்த பனையில் நம்ம எவ்வளோ பயணி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம காமிக்க போகிறோம். வாங்க நம்ம மேலே போய் எவ்வளோ பயணி இருக்குங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த பனையில் எவ்வளோ பயணி இருக்குன்னு பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் கீழே. இங்கே பாருங்கள் பயணி எவ்வளோ இருக்குன்னு காமி. பருவ பனை நம்ம எடுக்கணதெல்லாம் இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் அரை அரை களையத்தில் நெருக்கி இருக்குது. எல்லாம் போட்டேரி சுண்ணாம்பு பாருங்கள், அந்த பையனுக்கு இவ்வளோ சுண்ணாம்பு போதுமானது. அதனால் நம்ம சுண்ணாம்பு அடித்து போட்டுடலாம். இதுனா லைட்டாக சளிச்சிடும், இன்னும் கொஞ்சம் அப்படி அடிச்சு போட்டோன்னா இதில் முடியும். சுண்ணாம்பு அடித்தாச்சு. பழைய சீவு நைஸாக செய்யணும். பயணி போட்ட பிறகு இந்த பழைய இவ்வளோ தான் நைஸாகவே செய்யணும். பாருங்கள் எவ்வளோ ரொம்ப சொட்டு போடுதுன்னு அந்த பாளையம் சர சரன்னு சொட்டு போட்டுக்கிட்டே இருக்கும். பாருங்கள், நம்ம எடுத்த மணிக்கே களையத்தை கெட்டிடலாம். அடுத்தது இது பாலை, இது ரெண்டும் கைம்பு பார்த்துங்க. அந்த ரெண்டு களையுமும் பயணி எப்பயுமே அலசி விட்டு ஊற்றுங்க, அப்படின்னா தான் காலையிலே நல்லாயிருக்கும். இல்லைன்னா சுண்ணாம்பாக தான் இருக்கும். பயணி சளிக்கு போகும் அந்த மண்டி கிடந்து. நம்ம வீடியோ பார்த்து இடுக்குன்னா நல்லா பயணி போடும் பார்த்துங்க. பாலை பருவம் தேர்ந்தெடுக்கிறத பொறுத்தா இருக்குது. எல்லாருமே எடுக்கிறது எல்லாருமே நம்ம ஒன்று போல தான் எடுக்குவோம். பாலை தேர்ந்தெடுக்கிற பருவத்தில் இது பண்ணுங்க. பயணி போட்ட பிறகு அந்த பாலை நம்ம நைஸாக தான் சீவணும். இந்த கைம்பு பண்ணி போட்டு பாருங்கள். மொத்தம் இந்த பனையில் ஏழு களையும் சீவுது. ஏழு களையத்தில் சேர்ந்து மொத்தமாக எவ்வளோ பயணி வருதுங்கிறத நம்ம பார்ப்போம்.
இந்த பாலை எப்படி சொட்டு போடுதுங்கிறது நல்லா பாருங்கள். அரசன்னு போட்டுகிட்டே இருக்கா. நம்ம அந்த களையும் கட்டுறேன். நம்ம எடுத்த பாஸ்டில் களையத்தை அப்படி அப்படியே கட்டி வச்சிடலாம். அப்படியே அதை இந்த பாலை வந்து முடிஞ்சாவது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதில் தூக்கி ஊற்றுறதுக்கு நமக்கு குறுக்கு ரெண்டு நிமிந்து போயிடும் போல. இதுக்கு போதும் சுண்ணாம்பு, ஏன்னா பையனு கம்மியாக தான் இருக்குது. அடுத்து இந்த களையம் இப்படி. அடுத்து நமக்கு இந்த களையம் இது வந்து நல்லா போட்டுருந்துச்சு. இந்த இது நல்லா நிறைய நிறைய போட்டுருந்துச்சி. கொஞ்சம் காம்பாவையும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இன்னும் அது நல்லா நிறைய நிறைய கிடஞ்சி இதில் காலையிலேயே பாருங்க எவ்வளோ வந்துருச்சு பாருங்க. நம்ம தூக்கி போடும்போது அண்ணன் எடுக்கணும். பதினூற்றம்பது களையத்து எடுக்கணும், சுண்ணாம்பு நடும்போது களையத்து எடுக்கணும், சீவும்போது பாலை எடுக்கணும். கரெக்டானே? பொறுமையாக வேகமாக செல்ல ஆட்டக்கூடாது. பாலையை சீக்கிரம் கீழே இருக்குது. எடுத்த ஸ்பீடில் அப்படியே களையத்து அதே இடத்துல கட்டிட இல்லையா நமக்கு ஒரு டைட்டாக பிடிக்க பாருங்க.
அவ்வளோதான். நம்ம அந்த சைடு ரெண்டு களையும் இங்கே பாருங்கள். இதில் எவ்வளோ இதுக்குள்ள பயணி போட்டிருக்கு பாருங்கள். நான் இடுக்கினேன் பருவத்தையும் சொல்லியிருந்தேன். அதில் பக்கத்துலேயே இருக்குல்ல, இந்த பருவத்தில் நான் இடுக்கினேன். ஆனால் தான் நல்லா போடும். இங்கே பாருங்கள், நல்லா அரைக்கிளை மை அடக்கும் ககலத்தி நெருக்கி. இந்தா இதான் பருவம். இப்படி தான் இருக்கணும் பாலை கரெக்டாக இடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, எட்டு நீக்கி பார்த்தோன்னே காம்பு தெரியுதா? இதான் பருவம். இலசாவே இருக்குது பாருங்க. இப்படி தான் வச்சு இடுக்கணும். என்ன இது இப்படி எடுத்தாலும் உடஞ்சிருதான். எவ்வளோ இலசாக இருக்குது பாருங்க. இப்படியே வச்சு இடிக்கிறணும். இந்த டைம் அப்படின்னா தான் நல்லா பயணி போடும் நம்ம உங்களுக்கு. இது வந்து இன்னும் வளரல. இன்னும் அதே மாதிரி தான் தெரியுது, ஆனால் வளரல. இன்னும் கொஞ்சம் வள வளர்ந்தால் தான் இதை எடுக்க முடியும். இதோட நம்ம ஆறாவது இளையத்தில் உள்ள பயணி ஊற்றி சீவுறோம். ஆ அது பாலை சுட்டு போகிற நல்லா நைஸாக சீவணும். பயணி விட போகிற இவ்வளோ நைஸாக தான் சீவணும். சரிங்களா? அது கொஞ்சம் இப்படி கீழே இறக்கிங்கம்மா. ஆ விடு விடு. மங்கள் தெரிஞ்சுன்னா பாலைக்கு நேரம் தோடு நல்லா தெளிவாக தெரியும். அது மட்டும் அவ்வளோதான். இதே அப்படி கட்டிடலாம். நம்ம அடுத்து அங்கிட்டு ஒரு களையம் மட்டும் இருக்குது. சரி, இது வந்து இதே சீவி அவுந்துட்டு பாருங்கள். இவ்வளோக்குள்ள சீவி இந்த அவர் பட்டுட்டு இந்த களையம் எடுப்போம். இதோட ஏழாவது களையம் அவுக்கும். நம்ம ஏழு களையத்தில் சேர்ந்து எவ்வளோ பயன் இருக்குன்னு மொத்தமாக பார்த்துடலாம். இந்த பாலையில் உள்ளதான் இங்கிட்டு ஊற்றுறது கொஞ்சம் கஷ்டம். தூக்கி ஊற்றுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். கரெக்டாக இறஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் தான் கம்மி. அவசரப்பட்டு நம்ம எதுவுமே பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் சீவும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. அங்கிட்ட பேலன்ஸ் கிடைக்கல கைக்கு, அதனால் நம்ம ரெண்டு வீட்டு கையாச்சு.
அழகாக நீட்டாக இறக்கியாச்சு. நார் ஒரு பத்து படம் வந்து ஒரு கலையும் தான். பாருங்க பழம் எப்படி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சீவியாச்சு நம்ம கரெக்டாக. இது சீவருக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கு பாருங்க. குறுக்கு அடுத்து போச்சு. இடுப்பில் எவ்வளோ விட்டு தொங்க போட்டு நம்ம பத்து முப்பது வனை சீவுவோம். முப்பது வனையை இப்படி இறக்கும்போது ரொம்ப கஷ்டம். குறுக்கெல்லாம் பெண்டு நிமிந்து போவோம். அப்படியே பிடிங்க, கால் இழுக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சீவி இறங்கியாச்சு. இங்கே பாருங்கள், பனையில் அங்கே இவ்வளோ பயணி இருக்குது. கரெக்டாக போட்டேன் நிறையா. நமக்கு ஆல்ரெடி தவறத்துலேயும் பதினி இருக்குது. குறைக்கி ஊற்றிடலாம். இன்னும் இந்த இருக்குது. இன்னும் வந்து நம்ம டெய்லியும் நம்ம பனையில் எவ்வளோ பதினி இருக்குங்கிறத நம்ம வீடியோ போடுவோம். மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள் எல்லோரும். அப்படின்னா தான் உங்களுக்கும் இந்த ப நம்ம பக்கத்து வீட்டு பக்கத்தில் பனை மரம் இருக்கிறது வந்து உங்களுக்கு இடிக்க சீவருக்கு ஆர்வம் வரும். நம்ம இவ்வளோ நாள் வீடியோ போட்டோம், இடுக்கிற மரம் மட்டும் தான் போட்டோம். பதினி இவ்வளோ தான் இறக்குறோங்கிறது யாரும் எப்பயுமே நம்ம வீடியோ போடலை. இப்போ தான் நம்ம மொதல் டைம் போடுறோம் பாருங்கள். ஏற்கனவே ஒரு ஆட்டோ போட்டிருந்தோம், அந்த வீடியோ ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நல்லா பாருங்கள். நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம், அந்த வீடியோ பார்த்து இடுங்க. அதே மாதிரி நல்லா பயணி போடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.